அடுத்ததாக கல்லிடை குறிச்சியிலிருந்து ஷேக் என்கிற சகோதரர் கேட்கிறார், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது போர்க்கவசத்தை ஒரு யூதனிடம் அடைமானம் வைத்து கடன் பெற்றிருந்தார்கள். அப்ப கடன் கொடுத்த யூதர் லாப நோக்கம் இல்லாமலா பணம் கொடுத்திருப்பார், அவருக்கு ஏதாவது லாபம் இருக்கும் தானே. அந்த மாதிரி இப்பொழுது வங்கியில முக்கிய தேவைக்கு கடன் பெறுவது இதன் அடிப்படையில் சரியா அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஒரு உணவு தேவைக்காக, தனக்கான ஒரு பொருள் தேவைக்காக ஒரு யூதன்ட்ட போர்க்கவசத்தை அடைமானம் வைத்து தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். அப்ப சகோதரர் என்ன கேட்கிறாங்கன்னா, யூதர்கள்னாலே வட்டியிலே மூழ்கி இருப்பவர்கள், வட்டிக்கு சாட்சியா இருப்பவங்க, வட்டியை வாங்குறவங்க, கொடுக்கறவங்க, அது மாதிரியான ஒரு குரூர சிந்தனை கொண்டவர்கள் தான். இப்போ யூதன்ட்ட நபிகளார் போர்க்கவசத்தை அடைமானம் வைக்கிறாங்க, அவன் அதற்காக ஏதோ ஒன்றை கொடுக்கிறான், பிறகு அவன் லாப நோக்கம் இல்லாமலா இதை செய்திருப்பான் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இப்போ இன்னைக்கு வங்கியில் அவசிய தேவைக்காக, முக்கிய தேவைக்காக நாம் கடன் பெற்றால் என்ன? யூதனும் எப்படியும் வட்டி வாங்குறவனா தானே இருந்திருப்பான், வட்டி கொடுத்திருப்பான் தானே, அவனுக்கு இதில் என்ன லாபம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாகவே அல்லாஹுவின் தூதரவர்கள் வட்டி வாங்கக்கூடியவர்களை, வட்டி கொடுப்பவர்களை, அதற்காக சாட்சி கையெழுத்து, அதற்கு ஆதரவு கொடுப்பவர்களை முழுமையாக சபிக்கிறார்கள். அல்லாஹுவின் ஒட்டுமொத்த லஅனத்து, சாபம் உண்டாவதாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் வன்மையாக கண்டிக்கிறாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு யூதன்ட்ட போர் கவசத்தை அடைமானம் வைத்ததன் பின்னணியில ஹதீஸே நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இப்போ இதுல யூதனுக்கு என்ன லாபம் இருக்குது? அவன் அடைமான பொருளை வாங்கி கொண்டு அந்த பொருளை பாதுகாத்து கொண்டிருக்கிறான், ரசூல்லாவுக்கு ஹெல்ப்பும் பண்ணிட்டான். ரசூல்லாவுக்கு ஹெல்ப் பண்ற அளவுக்கு யூதன் பெரிய ஆளும் கிடையாது, பெரிய மனசும் கிடையாது. இல்லை யூதனுக்கு என்ன லாபம்? இதுல ஒரு நபித்தோழர், பெரிய பணக்கார நபித்தோழர்கள் இருக்கிற பொழுது அவங்கள்ட்ட ரசூல்லா கடனா கேட்டா அள்ளி கொடுக்கறதுக்கு அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அப்ப அவர்களை எல்லாம் விட்டு விட்டு யூதன்ட்ட போய் நபிகளார் ஒரு உதவியை கேட்பதன் பின்னணியில் என்ன இருக்கிறது அப்படின்னு கேட்கிறாங்க. பொதுவாக யூதர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருந்தார்கள், வியாபாரம் செய்பவர்களா இருந்தாங்க, கொடுக்கல் வாங்கல்ல ஈடுபடுபவர்களா இருந்தாங்க. இந்த செய்தியே நமக்கு தெளிவுபடுத்துகிறது யூதனுக்கு என்ன லாபம் அப்படின்னா, அவன் செய்த வியாபாரம் தான் லாபம். அவன் வியாபாரத்தில் வைத்த அந்த லாபம், அந்த லாபம் பெறுதல் என்பதை அவன் அதில் இருக்கிற ஒரு பிளஸ்ஸாக, பாசிட்டிவாக அவன் பெற்றுக்கொள்கிறான். சஹி புகாரியிலே பார்க்கலாம், 2068வது செய்தியில ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதர் அவர்கள், இஷ்தரா தஆமன் மின் யஹூதியின், ஒரு யூதனிடம் குறிப்பிட்ட தவணையில திருப்பி தர்றதா சொல்லி உணவுப் பொருளை வாங்கினாங்க. இஷ்தரா, நீ வந்து உணவுப் பொருளை தா, குறிப்பிட்ட தவணைக்கு பிறகு அந்த உணவுப் பொருளுக்கான தொகை என்னவோ, எவ்வளோ தீனாரோ எவ்வளோ திர்ஹமோ அதை நான் திருப்பி கொடுத்துட்றேன். இப்பதான் ரசூல்லா என்ன பண்றாங்க, இலா அஜலின், கொஞ்சம் குறிப்பிட்ட தவணைக்கு பிறகு நான் திருப்பி தந்துடுறேன். ரஹனஹு திர்அன் மின் ஹதீத், தன்னுடைய இரும்பு போர்க்கவசத்தை அதற்கு அடமானமா கொடுத்தாங்க. இந்த பொருளை வைத்துக்கோ, எனக்கு உணவுப் பொருளை கொடு, நீ வியாபாரம் செய்கிற விற்பனை செய்கிற அந்த உணவுப் பொருளை கொடு, குறிப்பிட்ட தவணைக்கு பிறகு நான் இந்த உணவுப் பொருளுக்கான பொருளாதாரம் என்னவோ அதை நான் திருப்பி கொடுத்துட்றேன், அது வரைக்கும் இந்த போர்க்கவசத்தை அடமானமா வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்ததா சஹீஹ் புகாரியில இருக்கிறது. இதுல அவனுக்கு என்ன லாப நோக்கம்? வியாபாரம் தான் லாப நோக்கம். விற்பவன் நஷ்டத்திற்கு விற்பானா? ஒரு பொருளை விற்கிறான், எவ்வளவிற்கு வாங்குகிறானோ அதிலிருந்து ஒரு லாபத்தொகை என்று வைத்துத்தான் கொடுப்பான். அந்த லாபத்தொகை தான் அவனுக்கு வியாபாரம். 400 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குறாரு, 100 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குறாரு, 200 ரூபாய்க்கு விற்கிறான், 100 ரூபா லாபம். நபிகளார் திருப்பி கொடுக்கிற பொழுது அவன் என்ன ஒரு தொகையை நிர்ணயித்து அந்த பொருளை ரசூல்லாவுக்கு கொடுத்தானோ அந்த ஒரு தொகையை நபிகளார் திருப்பி கொடுப்பார்கள் என்கிற செய்தி நமக்கு தெளிவாக விளங்குகிறது. அதே மாதிரி சஹீஹ் புகாரியில 2069வது செய்தியா பார்க்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, தீட்டப்படாத கோதுமை, அதே மாதிரி தயாரிக்கப்பட்ட ரொட்டி, வாசனை நீங்கிய உருக்கப்பட்ட கொழுப்பு, இதெல்லாம் ரசூல்லாவிட்ட நான் கொண்டு போனேன். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் தன்னுடைய கவசத்தை ஒரு யூதனிடம் அடைமானமாக வைத்து அவரிடமிருந்து தம் குடும்பத்தாருக்காக தீட்டப்படாத கோதுமையை வாங்கியிருந்தாங்க. நான் ரசூல்லாவுக்குன்னு சில பொருட்களை எடுத்துட்டு போனேன். அங்க பார்த்தா கோதுமை இருந்துச்சு. என்ன அப்படின்னா, யூதன்ட்ட தன்னுடைய கவசத்தை அடமானமா வச்சு தீட்டப்படாத கோதுமையை வாங்கியிருந்தாங்க சொல்லிவிட்டு அனஸ் ரலியல்லாஹு அவங்களே சொல்றாங்க, முஹம்மதின் குடும்பத்தார் தீட்டிய கோதுமையில் ஒரு சாவு, பிற தானியத்தில் ஒரு சாவு கூட இருந்ததில்லை. அந்த நேரத்தில் ரசூல்லாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 9 மனைவியர்கள் இருந்தார்கள். தீட்டிய கோதுமையில ஒரு சாவோ பிற தானியத்தில் ஒரு சாவோ கூட இல்லாத நிலையில தான் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் திருமணம் முடித்து 9 மனைவியர்களுக்கு தன்னுடைய பணிவிடைகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றத அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அப்ப யூதன் அவன் பெரிய ஒரு பரந்த மனப்பான்மையோடு இவர் முஹம்மது, அதனால் இவருக்கு நாம் இந்த பொருளை கொடுப்போம் என்கிற சிந்தனையிலெல்லாம் அவன் கொடுக்கல. இஷ்டரா தாமன், எனக்கு உணவு வேண்டும், எனக்கு தானியம் வேண்டும், எனக்கு கோதுமை வேண்டும்.
நான் ஒரு குறிப்பிட்ட தவணைக்கு பிறகு அந்த கோதுமைக்கான பொருளாதாரத்தை திருப்பி கொடுத்துருவேன். அதுக்கு பகரமா நான் திருப்பி தர்ற வரைக்கும் இந்த இரும்பு போர்க்கவசத்தை நீ வைத்துக்கொள் என்கிற டீலிங் தானே ஒழிய இதுல யூதன் வட்டிக்கு கொடுத்தான் என்பது கடுகளவு கூட கிடையாது. அவன் வியாபாரம் செய்யறான். அவன் வியாபாரம் செஞ்சது அவனுக்கான லாப நோக்கம், அவனுக்கான அந்த ப்ராஃபிட்டை அதிலே அவன் எடுத்துக்கொள்வான். இன்னைக்கு வங்கியிலே செலுத்தப்படுகிற கடனோ, வங்கியிலே வாங்குகிற கடனோ, அல்லது நகையை கொண்டு போய் அடகு வைத்து அடைமானம் வைத்து ஒரு பொருளை வைத்து ஒரு வீட்டை வைத்து அல்லது பயன்படுத்துகிற ஒரு பொருளை ஒப்படைத்து விட்டு நாம் வாங்குகிற அடகு என்பது இதில் அடங்குமா? இது பச்சையாய் தெரியும் வட்டி தான். வங்கிகள் நடத்தப்படுகிற அத்துணை வங்கிகளிலும் ஒரு பொருளை நீங்கள் உள்ளே வைத்து எனக்கு பணம் வேண்டும் என்று கேட்டாலே அதற்காக சதவிகித வட்டிகள் போடப்படும். அந்த பொருளை மீட்ட முடியலன்னா அந்த பொருள் உள்ள போயிடும், மீண்டும் விடமாட்டார்கள். நாம் கட்ட வேண்டிய தொகை எவ்வளவோ அதற்காக ஜப்தி செய்வதற்காக வருவார்கள், வீடு தேடி வருவாங்க, அந்த வட்டியை செலுத்தியே ஆகணும். அப்ப இந்த இரத்தத்தை உறிஞ்சுகிற வட்டியை நபிகளாறு அடைமானம் வைத்ததோடு ஒப்பிடுவதற்கு கடுகளவிற்கு கூட முகாந்திரம் கிடையாது. இது வேறு, அது வேறு. இது பச்சையாய் மிக தெளிவாய் வட்டி தான். அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்கிறான், வட்டியை எம் ஹக்குல்லாஹு ரிபா, வட்டியை அல்லாஹ் அழிக்கிறான். நகையை அடகு வைப்பதா, ஒரு பொருளை அடகு வைத்து பணத்தை கடனாய் பெறுவதா, எப்படியாவது நகையை மீட்டிடலாம், அந்த பொருளை மீட்டி விடலாம் என்கிற சிந்தனையில் யார் வங்கியிலே போய் கடன் வாங்குகிறாரோ நிச்சயமாய் வட்டியை அல்லாஹ் அழிக்கிறான். அப்ப அவசிய தேவைக்காகவோ முக்கியமான நேரத்திலோ நிர்பந்தமான சூழலிலோ நாம் வங்கிக்கு சென்ற ஒரு பொருளை நான் அடகு வைத்து நான் கடனாய் பெறுகிறேன், இதற்கு இந்த செய்தி அனுமதி என்றெல்லாம் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நபிகளார் அடைமானம் வைத்தது வேறு, அவங்க மீட்டாமலேயே மௌத்தும் ஆயிட்டாங்க. அந்த அவர்கள் எவ்வளவு பொருளாதாரத்துக்கு வாங்கினாங்களோ அதுக்கு அந்த போர் கவசத்தை அவன் யூதன் எடுத்துக்கொண்டான், அவ்வளவுதான். பிறகு அவனுக்கு வியாபார நோக்கமும் இருக்கிறது, அவன் பிசினஸ் செய்கிறான், அவன் வியாபாரம். இங்க பேங்க் நடத்துறவங்க வியாபாரமா பண்றாங்க, பச்சையா பக்காவா தெளிவா இவர்கள் வட்டிக்காகத்தான் அந்த காரியத்தை தொடங்கியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் தெளிவாய் உணர்ந்து கொள்ள முடிகிறது. நபிகளார் யூதனிடத்தில் போர்க்கவசத்தை அடைமானம் வைத்து பொருளை வாங்கியது வேறு, இன்றைக்கு நடத்தப்படுகிற சாபத்திற்குரிய சாபத்தை பெற்றுத் தருகிற வங்கியிலே கொடுக்கப்படுகிற வட்டி என்பது வேறு. இரண்டும் ஒரு காலம் ஒன்றாக முடியாது என்பதை இந்த கேள்வியை கேட்ட சகோதரர் மற்றும் நம் அனைவர்களும் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த கேள்விக்கு பதிலாய் சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.